Tamil பேசக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு ஸ்மார்ட் ஃபோனை நம்ம அதிகமாக பயன்படுத்துவதை விட நம்முடைய வீட்டில் உள்ள சிறுவர்கள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. எதற்காக என்றால் கேம்ஸ் விளையாடுவதற்கும் அதற்கு அடுத்தபடியாக காமெடி, அவர்கள் சம்மந்தமாக கார்ட்டூன்ஸ் video பார்ப்பதற்காக யூடியூப்பை பயன்படுத்துகிறாங்க. அப்படி பயன்படுத்தக்கூடிய நேரத்தை வந்து சில தேவையில்லாத அடல்ட் கண்டென்ட், அடல்ட் வீடியோஸ் வந்து ரெக்கமெண்ட் வீடியோவாக வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நிற்கக்கூடிய ரெக்கமெண்ட் வீடியோவிலிருந்து நம்முடைய குழந்தைகளை எவ்வாறு பாதுகாப்பது அப்படின்னு குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையில் பக்கத்து பெல் சிம்மில் வரும், அந்த பெல் சிம்லையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் எப்போல்லாம் ஒரு டெக்னிக்கல் video போடுறோமோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடச்சிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் என்ன பண்ணுறேன், அந்த சர்ச் பாக்ஸை கிளிக் பண்ணி அதில் வந்து காமெடி அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணுறேன். இது வந்து காமெடி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது இப்போ பாருங்கள், தேவையில்லாமல் இந்த இருக்குது பார்த்தீங்களா, தேவையில்லாத இந்த மாதிரி அடல்ட் கண்டென்ட் video வந்து வரும். ஸோ இதை பார்ப்பதன் மூலமாக வந்து உங்களுடைய குழந்தைகள் வந்து அவருடைய சிந்தனை வந்து தவறான சிந்தனைக்கு வந்து போகலாம். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதே இதில் வந்து தமிழ் மூவிஸ் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். ஸோ தமிழ் மூவிஸ்ன்னு சொல்லி நம்ம டைப் பண்ணும்போது நம்ம தேவையான மூவிஸ் இதில் கிடைக்கும்னு சொல்லி நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரும்போது, அல்லது நம்முடைய சிறுவர்கள் வந்து ஏதாவது நம்ம தமிழ் படம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வரும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பார்த்தீங்களா தேவையில்லாத இந்த மாதிரி வந்து அடல்ட் கண்டென்ட்டும் உங்களுக்கு வந்து வரும், அடல்ட் வீடியோஸ் வரும். ஸோ இதை பார்ப்பது மூலியமாக வந்து அவருடைய சிந்தனைகள், அவருடைய எண்ணங்கள் வந்து தவறாக போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை உங்களுடைய சிறுவருடைய கையில் கொடுப்பதற்கு முன்பாக இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை மட்டும், இந்த சின்ன வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வராது. அவங்க வந்து ரொம்ப செக்யூராக பாதுகாப்பாக இருப்பாங்க. அது எப்படின்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய செட்டிங்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய செட்டிங்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரல் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதில் கடைசியாக இருக்கக்கூடிய லாஸ்ட்டுக்கு முந்ததாக இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் வந்து டிசபிள் இருக்கும். நீங்கள் வந்து அதை எனேபிள் பண்ணிடுங்க. எனேபிள் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு இப்போ பழையபடி வந்து நம்ம டைப் பண்ண அதே தமிழ் மூவிஸை வந்து நம்ம டைப் பண்ணுவோம். டைப் பண்ணி நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரும்போது கரெக்டாக வந்து இந்த தமிழ் மூவிஸ் இந்த மாதிரி ஸ்டைல் தான் உங்களுக்கு வந்து வருமே தவிர்த்து இப்போ பாருங்கள், முன்னாடி நம்ம காமிச்ச அந்த ஆபாச video வந்து இது வந்து வரல. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், காமெடின்னு சொல்லி டைப் பண்ணோம். ஸோ இப்போ நீங்கள் காமெடின்னு சொல்லி டைப் பண்ணதில் வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இதில் பாருங்கள், இதுலேயும் காமிச்ச அந்த அடல்ட் கண்டென்ட்டு, அந்த தவறான வீடியோஸ் வந்து இது வந்து வரல. ஸோ இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஓரளவுக்கு உங்களுடைய சிறுவர்களுக்கு தெரியாமல் அவர்கள் தவறான வழியில் போகாமல் ஆபாசமான வீடியோக்கள் அவர்கள் வந்து பார்க்காமல் இருப்பதற்கு எந்த ஒரு வழி மிகச்சிறந்த வழியாக இருக்கும். இந்த முறையை இனிமேல் பயன்படுத்தி உங்களுடைய குழந்தைகள் ஆபாசமான வீடியோக்கள் பார்க்காமல் நீங்கள் தடுக்க போகிறீங்களா, இது உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்த போகிறீங்களா அல்லது பயன்படுத்த போகிறது இல்லையா அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுபோல் இன்னும் பயன் தரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்முடைய Tamil Abbasi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மோடை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் எந்த ஒரு வீடியோக்களையும் உங்களால் கமெண்ட்ஸ் பண்ண முடியாது. லைவாக வரக்கூடிய எந்த வீடியோவும் உங்களால் பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த மோடை வந்து டீஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சிறுவர்கள் உங்களுடைய குழந்தைகளோட கையில் மொபைலை கொடுக்கும்போது மட்டும் இந்த மோடை ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க. இது ரொம்ப சேஃபான ஒரு மோடாக இருக்கும்.